தொப்பையின் அளவை குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இது எதனால தொப்பை அளவு அதிகரித்தது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம டெய்லி சாப்பிடுற சாப்பாடுகள்ல வந்து தாராளமா கொழுப்பு இருக்கு. ஏன்னா இந்த கொழுப்பு நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒண்ணு. பட் நம்ம வந்து இந்த கொழுப்பை யூஸ் செய்யல. அதனால வந்து இது தொப்பையிலாயிடுச்சு, கையிலேயாயிடுச்சு, தொடையிலேயாயிடுச்சு, அங்க போய் டெபாசிட் ஆகுறது. இனி அங்க டெபாசிட் ஆயிருக்கிற கொழுப்பு நம்ம எரிக்கணும். எப்படி நமக்கு அந்த கொழுப்பை எரிக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். உடற்பயிற்சி எதுவும் இல்லாம நார்மலா ஒருத்தர் ஒரு நாள்ல 2 லிட்டர் தண்ணியாவது குடிக்கும். இப்படி குடிக்கிற தண்ணியில ஒரு சில பொருள்கள் நம்ம சேர்த்தால் அதோட சக்தி அதிகரிக்கும். அது வந்து நம்ம தொப்பை அளவு குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். இதுக்காக நமக்கு தேவையானது ஒன்று, நார்மலான தண்ணி ஒரு 2 லிட்டரு ஒரு ஜார்லேயோ ஒரு ஜெக்கிலேயோ எடுத்தது, ஒரு சின்ன ஸ்பூன் இஞ்சி கட் பண்ணியது, ஒரு மீடியம் வெள்ளரிக்காய் பிஞ்சு, ஒரு 10-12 புதினா இலை, ஒரு எலுமிச்சி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியது. இது எல்லாமே சேர்த்து முதல்ல தண்ணி எடுத்த ஜாரில் போட்டு வைக்கணும். ஒரு நாள் நைட்டு இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில இருந்து நமக்கு எப்போ எப்போ தண்ணி தேவையோ அதுல இருந்து ஒரு கிளாஸ் எடுத்து நம்ம குடிக்கலாம். இது நம்ம ஒரு வாரம் செஞ்சாலே நமக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இதுல இருக்கிற ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸும் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு ரெடியூஸ் பண்றதுக்கு ரொம்ப தேவையானது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த டிப் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்கறதுக்கு SUBSCRIBE செய்யலாம்.